ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரியன் எப்போ உருவானது, எப்படி செயல்படுது, சூரியன் இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் இருக்கும், சூரியனின் தற்போதைய நிலை என்னவா இருக்குது, இன்னும் போக போக எப்படியெல்லாம் மாறும், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, சூரியனின் வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க மனிதர்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும் என விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றன. அதை சரி செய்ய முடியுமா முடியாதா என இது மாதிரி சூரியனை பற்றி பல தகவல்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, இது மாதிரி வீடியோ நீங்கள் மேலும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்டத்தில் உள்ள ஒரு குடும்பம் தான் சூரிய குடும்பம். அந்த சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் உள்ளதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அங்கே இருக்க எல்லா கோள்களுக்கும் சூரியன் தான் தலைவன். மிகவும் ஆதி காலத்தில் பிரபஞ்சத்தில் அனைத்தும் ஒரு பெரும் அணுமேகம் போல இருந்தது எனவும், இதில் மிகுந்த அளவில் ஹைட்ரஜன், ஹீலியம் போன்ற வாயுக்கள் இருந்ததாக கூறப்படுகின்றன. வாயு மேகம் ஒரே இடத்தில் படிப்படியாக திரண்டு புவியீர்ப்பு விசை காரணமாக சிறிய பகுதிகள் சுருங்கி மெதுவாக வளர ஆரம்பித்தன. மேகம் சுருங்கும் போது அதிலுள்ள வெப்பமும் அதிகரித்தது. புரோட்டோஸ்டார் எனும் ஆரம்ப நிலை நட்சத்திரமாக மாறியது. பிறகு அது மாசுகளை இழுத்து கொண்டு அளவில் பெரிதானது. அதன் மையம் அதிக வெப்பத்தையும் மற்றும் அழுத்தத்தையும் வாங்கி கொண்டது. அதனுடைய மைய வெப்பம் சுமார் 10 மில்லியன் டிகிரி செல்சியஸ், அதாவது 1 கோடி டிகிரி செல்சியஸை எட்டியதாக விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றன. இதிலிருந்து மிகப்பெரிய அளவிலான வெப்பமும் ஒளியும் உருவானது. அதன் பிறகுதான் சூரியன் ஒரு உண்மையான நட்சத்திரமாக மாறியது. இது சுமார் 4.6 பில்லியன் வருடங்களுக்கு முன் தோன்றியதாக, அதாவது 460 கோடி வருடங்களுக்கு முன் தோன்றியதாக விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றன. சூரிய குடும்பம் உருவானது எப்படி? சூரியனை சுற்றி மிச்சம் இருந்த மாசுகள் மற்றும் தூசிகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி அளவில் பெரியதாகி செவ்வாய், சனி போன்ற கோள்கள் உருவாகின. அதில் நிலங்களாகவும் பாறைகளாகவும் இருந்தன. இன்னும் 500 பில்லியன் ஆண்டுகள் இருக்கும் என குறிப்பிடுகின்றன. சூரியன் சந்திக்க இருக்கும் முக்கிய மாற்றங்கள். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிவப்பு நிறமாக மாறும் எனவும், அதன் மையம் சுருங்கும், ஆனால் வெளிப்புற பகுதி பெரிதாகும் எனவும், இதன் காரணமாக சூரியன் பூமி வரை விரிவடைய வாய்ப்புள்ளது என விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றன.
இதனால் பூமிக்கு என்ன ஆகும் என்பது பார்க்கலாம். அதனால் பூமி மிகவும் வெப்பமடைந்து உயிர்கள் வாழ முடியாத சூழ்நிலைக்கு மாறும். சில ஆராய்ச்சியாளர்களின் கணிப்புகள் படி சூரியன் பூமியை விழுங்கவும் வாய்ப்புள்ளது எனவும் குறிப்பிடுகின்றன. வெள்ளை பூஞ்சை, அதாவது சூரியன் இறுதியில் அடர்த்தியாக வெள்ளை பூஞ்சையாக மாறும், அதன் வெப்பத்தை இழக்கும் எனவும் குறிப்பிடுகின்றன. தற்போதைய சூரியனால் பூமிக்கு ஏற்படும் மாற்றங்கள். பூமியில் வெப்ப காற்று அதிகரிக்கும். இதனால் பூமியின் மேற்பரப்பு பாதிக்கிறது. அதிக சூரிய ஒளி மற்றும் வெப்பநிலை காரணமாக பூமியின் வெப்பநிலை வேகமாக அதிகரிக்கிறது. இதனால் பனிக்கட்டி உருகுதல், கடல் நீர் மட்டம் உயர்தல் போன்ற பல விளைவுகள் ஏற்படும். அது மட்டுமல்லாமல் திடீரென சூரிய வெடிப்புகள் மற்றும் உயிர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். அதிகப்படியான சூரிய கதிர்வீச்சுகளால் ஓசோன் பரப்பை கடந்து பூமிக்கு வந்து மனிதர்களுக்கு சரும நோய்கள் மற்றும் தோல் நோய்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளன என விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றன. சூரியன் அதிகபட்ச ஆற்றலை வெளிப்படுத்துவதால் சில இடங்களில் காலநிலை மாற்றம் ஏற்படலாம் எனவும் பூமியில் பல மாற்றங்கள் ஏற்படலாம் என குறிப்பிடுகின்றன. சூரியன் பூமிக்கு தரும் வெப்பம் இயற்கையாகவே வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். ஆனால் சூரியனின் வெப்பநிலை அதிகரிப்பதால் பூமிக்கு வரும் கதிர்வீச்சு மற்றும் வெப்பநிலை அதிகரிக்கிறது. இது தானாகவே பேரழிவு ஏற்படுத்தாது. ஆனால் வெப்ப அலைகள் அதிகரிக்கும். கோடை காலங்களில் அதிகமான சூடு ஏற்படுத்தும். உயிரிழப்புகளும் வெப்பநிலை சார்ந்த நோய்களும் உருவாக வாய்ப்புகள் அதிகம் எனவும் இது உடலில் DNA பாதிப்புகளோடு ஏற்படுத்தலாம் எனவும் குறிப்பிடுகின்றன. இது மாதிரி பிரச்சனைகள் வராமல் தடுக்க சில வழிகள் உள்ளன. அது என்னென்னு ஒவ்வொன்றா வரிசையாக பார்ப்போம். அதிக வெப்பமாக இருக்கிற நேரத்தில் யாரும் வெளியே செல்லாமல் இருப்பது நல்லது. அதிக தண்ணீர் குடிக்க வேண்டும். தலை, முகம், உடல் போன்ற உறுப்புகளை குளிர்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் அல்லது குளிர்ச்சியான பொருளை சாப்பிட வேண்டும். காற்றோட்டமான ஆடைகளை அணிய வேண்டும். வீட்டை சுற்றிலும் மரங்கள், செடி கொடிகள் வைக்க வேண்டும். அதனால் வெப்பம் குறைந்து குளிர்ச்சி காற்றுகள் வீசும். அது மட்டுமல்லாமல் குளிர்ச்சி தரும் உணவுகளை சாப்பிட வேண்டும். வெயில் காலத்தில் 2 வேளை குளிப்பது மிகவும் நல்லது. வீடியோ இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வேளை சந்திப்போம்.